Hello friends, welcome back to our channel. இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, weight loss பண்ணுறதுக்கு என்ன மாதிரி டயட்லாம் ஃபாலோ பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் ஒரு சார்ட் மாதிரி ப்ரிப்பேர் பண்ணியிருக்கேன். ஸோ இது வந்து என்கிட்ட நிறைய பேர் ரெக்வஸ்ட் பண்ணி கேட்டிருந்தாங்க. இது அவங்களுக்கு மட்டும் இல்லாமல் நிறைய பேருக்கு யூஸ் ஆகட்டுன்றதால தான் இப்போ நான் ஒரு வீடியோவாக பண்ணியிருக்கேன். ஸோ இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா, மார்னிங் எழுந்ததுலேருந்து தூங்க போகிற வரைக்கும் என்ன மாதிரியெல்லாம் வந்து ஃபுட்டு சாப்பிட்ணும், என்ன மாதிரியெல்லாம் ஃபுட்டு அவாய்ட் பண்ணால் நமக்கு நெக்ஸ்ட்டு வந்து வெயிட் போடாமல் இருக்கும், ஃபேட் சேராமல் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நான் டீட்டெயிலாக சொல்லியிருப்பேன். அதே மாதிரி இந்த சார்ட் படி நீங்கள் ஸ்ட்ரிக்டாக ஃபாலோ பண்ணிங்கன்னா கண்டிப்பாக வந்து வெயிட் அடுத்து ஏறாமல் நீங்கள் பார்த்துக்கலாம். ப்ளஸ் இது கூட நீங்கள் பேலன்ஸ் டயட் நீங்கள் வந்து மெயின்டைன் பண்ணிக்கணும். இதுவே நீங்கள் ஃபாலோ பண்ணணும்னு கிடையாது, உங்கள் ஃபுட்டை கூட நீங்கள் எடுத்துக்கலாம். பட் அது வந்து பேலன்ஸ்டாக இருக்கணும். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ ஏர்லி மார்னிங் எஞ்சதுமே detox drink எடுத்துக்கிறது ரொம்ப அவசியம். அதுக்கு முன்னாடி நம்ம அரை லிட்டர் தண்ணி, பிளெயின் வாட்டர் அது மாதிரி ஏதாவது எடுத்துகிட்டு அதுக்கப்புறமா தான் நீங்கள் எதுனாலுமே எடுத்துக்கணும். ஸோ நம்ம வாட்டர் வந்து ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்ட். எந்திரிச்சதுமே உங்களால் எவ்வளோ முடியுமோ அவ்வளோ தண்ணி குடிங்க. ஸோ detox drink அப்படிங்கிறது என்னென்னு பார்த்தீங்கன்னா, வீட்டிலையே செய்யக்கூடிய ஃபேட்டை கரைக்கக்கூடிய தண்ணின்னு சொல்லலாம். இதில் பார்த்தீங்கன்னா நிறைய டைப்ஸ் இருக்குது. உங்களுக்கு எது சூட் ஆகுதோ, உங்களுக்கு வந்து வெயிட் லாஸ்க்கு எது ஹெல்ப் பண்ணுதோ நீங்கள் அதை ஃபாலோ பண்ணலாம். ஸோ ஃபர்ஸ்ட் ஒன் பார்த்தீங்கன்னா, நான் வந்து ஒரு பவுடர் ரெடி பண்ணியிருப்பேன். ஸோ மேலே ஐக்கானில் வரும், பார்த்தீங்கன்னா தெரியும். உங்களுக்கு வேணும்னா நீங்கள் அதை கிளிக் பண்ணி பாருங்கள். இல்லைன்னா கீழே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கூட அந்த லிங்க் கொடுக்குறேன். ஸோ weight loss பண்ணுறதுக்கான பவுடர் வந்து எப்படி ரெடி பண்ணணும் அப்படின்னு போட்டிருப்பேன். அது உங்களுக்கு செட் ஆகுதுன்னா நீங்கள் அதை ஃபாலோ பண்ணலாம். அப்படி இல்லைன்னா வெது வெதுப்பான தண்ணியில் பட்டை பொடி, அது ஹனி, இந்த ரெண்டும் மிக்ஸ் பண்ணி குடிக்கலாம். அப்படி இல்லைன்னா வெது வெதுப்பான தண்ணியில் நம்ம as usual ginger lemon juice புழிஞ்சு ஹனி ஊற்றி குடிப்போம்ல, அது மாதிரி ஃபாலோ பண்ணலாம். உங்களுக்கு வந்து எந்த மெத்தட் செட் ஆகுதோ நீங்கள் அதை எடுத்துக்கலாம். அப்படி இல்லைன்னா இன்னொன்று வந்து முந்தின நாள் நைட்டே நம்ம சோம்பும் சீரகமும் ஊற வச்சுட்டு half table spoon half table spoon ஊற வச்சுட்டு நெக்ஸ்ட் டே மார்னிங் அந்த தண்ணியை குடிக்கலாம். உங்களுக்கு வேணும்னா நீங்கள் அப்படியே மென்று சாப்பிட்லாம், அதுவும் நல்லது. அது இல்லாட்டி நம்ம வந்துட்டு நைட்டு வந்து ஒரு 4 to 5 almond பாதாம் ஊற வச்சு அதை நீங்கள் காலையில் சாப்பிட்டு வந்தீங்க அப்படின்னா அது கூட weight loss ஆகும் அப்படின்னு சொல்லிட்டு ரிசர்ச்சில் சொல்லியிருக்காங்க. அடுத்து இன்னொன்று நான் ரீசெண்ட் டேஸில் ஃபாலோ பண்ணுறது infused water. அதாவது வந்து காம்பினேஷன் ஆஃப் ஃப்ரூட்ஸ் இல்லை வெஜிடபிள்ஸ் இல்லை ஹெர்ப்ஸ், இந்த மாதிரி காம்பினேஷனில் நீங்கள் முந்தின நாளே நைட்டு ஊற வச்சுட்டு அந்த ட்ரிங்க் குடிச்சிட்டு வந்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப எஃபெக்டிவாக இருக்குது. உங்களுக்கு ரெசிபிஸ் ஏதாவது இல்லை இதில் இருக்க ரெசிபிஸ் ஏதாவது வேணும்னா என்கிட்ட நீங்கள் கமெண்ட்டில் சொல்லுங்கள். கண்டிப்பாக நான் அதை வந்து வீடியோவாக எடுத்து உங்களுக்கு போஸ்ட் பண்ணுறேன். வெயிட் லாஸ்க்கு நிறைய மெத்தட் ட்ரை பண்ணி ஃபெட்டப் ஆகி கிவ் அப் பண்ணவங்களாம் நிறைய பேர் இருப்போம். வெயிட் வந்து டே பை டே சாப்பிட்டு சாப்பிட்டு அந்த ஃபேட்டெல்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து 3 to 5 இயர்ஸாவது ஆயிருக்கும் நம்ம வந்து அந்த ஃபேட்டை சேர்த்து வச்சுருப்போம். ஸோ அது ஒரே நாளில் ஒரே ரெமடியில் சரியாகணும் அப்படின்னு நினைக்கிறது வந்து சாத்தியமே கிடையாது. ஸோ ரெடியூஸ் ஆகிறதுக்கும் அதே ஈக்குவல் டைம் எடுத்துக்கும், ஒரு மோர் ஆர் லெஸ் ஆகும். ஸோ ஃபெட்டப் ஆகி வித்ட்ரா பண்ணாமல் நம்ம வந்து அடுத்து என்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு கான்ஃபிடென்ட்டாக ஒரு டெசிஷன் எடுத்து அதை வந்து கொஞ்ச நாளைக்கு ஃபாலோ பண்ணலாம். அப்போ தான் வந்துட்டு நமக்கு அதுக்கான ரெமெடி கிடைக்கும். இப்போ வாங்க மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட் நம்ம எது மாதிரி சாப்பிட்லாம் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம்.
பிரேக்ஃபாஸ்ட் டைமிங் பார்த்தீங்கன்னா 7:30 to 8 கண்டிப்பாக சாப்பிட்றணும். அண்ட் இம்பார்ட்டண்ட்டான ஒரு விஷயம் என்னென்னா, பிரேக்ஃபாஸ்ட் வந்து ஸ்கிப் பண்ணவே கூடாது. அது வந்து மெயினான ஒரு சோர்ஸ் நம்ம வெயிட் கெயின் ஆகிறதுக்கு. ஸோ என்ன மாதிரி ஐட்டம்ஸ்லாம் சாப்பிட்லான்னு பார்த்தீங்கன்னா இட்லி, தோசை, பணியாரம் இதெல்லாம். அண்ட் நீங்கள் நார்மலாக எவ்வளோ சாப்பிடுவீங்களோ அதுலேருந்து ஒன்றோ ரெண்டோ குறைச்சிக்கோங்க. இப்போ 4 இட்லி சாப்பிடுவீங்க அப்படின்னா 3 இட்லி மட்டும் சாப்பிடுங்க. உங்களுக்கு ஃபில்லிங் ஆகலை அப்படின்னா வேறு ஏதாவது ஃப்ரூட்ஸோ இல்லைன்னா வந்து பட்டர் மில்க் அது மாதிரி கூட எடுத்துக்கோங்க. இட்லி, தோசை, பணியாரம்னு சொல்லும்போது நீங்கள் நோட் பண்ண வேண்டியது நம்ம நார்மல் ரைஸ் கிடையாது, சிறுதானியமில் செய்யக்கூடிய இட்லி, தோசை அது மாதிரி எடுத்துக்கலாம்.
நீங்கள் மாவு அரைக்கும்போது கொள்ளு ஒரு ஹாஃப் டம்ளர், ஃப்ளாக்ஸீட் அதாவது ஆளி விதை ஒரு ஹாஃப் டம்ளர் இதையும் ஊற வச்சு இதை சேர்த்து அரைச்சிங்கன்னா உங்களுக்கு இன்னும் எஃபெக்டிவாக இருக்கும். வெயிட் லாஸ்க்கு இது ரொம்ப ரொம்ப ஹெல்ப் பண்ணும்.
நம்ம நார்மல் ரைஸை வந்து கம்மி பண்ணிக்கோங்க. எங்கெல்லாம் கம்மி பண்ண முடியுமோ எல்லா இடத்துலையும் கம்மி பண்ணிட்டு எங்கெல்லாம் வந்து மில்லட் சேர்க்க முடியுமோ, சிறுதானியம்லாம் சேர்க்க முடியுமோ அங்கெல்லாம் சேர்த்திக்கலாம்.
அண்ட் இதை தவிர ஃப்ரூட் பவுல், வெஜிடபிள் பவுல், அதுக்கப்புறம் வந்துட்டு கோதுமை தோசை, கோதுமை ரவை, சிறுதானியத்தில் உப்புமா, கிச்சடி, அதுக்கப்புறம் களி, கம்பங்களி, ராகி களி எல்லாம் செய்வோம்ல அது மாதிரி, இது மாதிரியெல்லாம் ஹெல்த்தியாக எடுத்துக்கலாம். ஸோ முழுக்க முழுக்க நான் வந்து சவுத் இந்தியன் ஸ்டைலில் தான் ஃப்ரெண்ட்ஸ் சொல்லியிருக்கேன். அப்போ தான் நமக்கு சாப்பிட்ட திருப்தி இருக்கும். நம்ம வந்து ஏர்லியாக சாப்பிட்டோம் இல்லைங்களா, 7:30 8 o'clockலாம் சாப்பிட்ருப்போம். அதனால நமக்கு 10:30 11 போலெல்லாம் பசிக்க ஆரம்பிச்சிரும். ஸோ நம்ம என்ன பண்ணலாம், இப்போ நான் லிஸ்ட் பண்ணுற ஐட்டம்ஸில் நீங்கள் சிங்கிளாக கூட எடுக்கலாம், இல்லைனா வந்து ஒரு காம்பினேஷனில் இது கொஞ்சம் அது கொஞ்சம் அப்படி கூட எடுத்துக்கலாம். உங்களுக்கு எவ்வளோ பசிக்குதோ அதை பொறுத்து, இல்லை உங்களுக்கு எவ்வளோ தேவையோ அதை பொறுத்து நீங்கள் எடுத்துக்கலாம். ஸோ இப்போ நான் லிஸ்ட் பண்ணியிருக்கிற ஐட்டம்ஸ் தான் ஃப்ரெண்ட்ஸ். அதாவது ட்ரை ஃப்ரூட்ஸ் 10 ட்ரை ஃப்ரூட்ஸ் கிட்ட எல்லாம் மிக்ஸ் பண்ண மாதிரி, அப்படி இல்லைன்னா இப்போ ஒரு சின்ன cup vegetable soup, green tea, herbal tea, ginger போட்டது, இல்லைன்னா புதினா போட்டது, கொத்தமல்லி போட்டது, தண்ணியில் கொதிக்க வச்சு அது மாதிரி, இல்லைன்னா வந்து பட்டர் மில்க் மோர், இல்லைன்னா வந்து இளநீ, அப்படி இல்லைன்னா குட்டி ஃப்ரூட் பவுல். நீங்கள் மார்னிங் எதை எடுத்துக்கிறீங்களோ அதை பொறுத்து நீங்கள் இதை மேட்ச் பண்ணி நீங்கள் இதை சாப்பிட்டுக்கலாம். அடுத்து லஞ்ச் பார்த்தீங்கன்னா 1:30 to 2 o'clockகுள்ளே சாப்பிட்றணும் ஃப்ரெண்ட்ஸ். எதுக்காக வந்து நம்ம ஏர்லியாக சாப்பிட சொல்கிறோம்? ஸோ ஒவ்வொரு டைமுக்கும் வந்து கொஞ்சம் ஏர்லியாக ஏன் சாப்பிட சொல்கிறோம் அப்படின்னா, நம்ம பசிக்கிறதுக்கு முன்னாடியே சாப்பிட்டோம்னா நம்ம வந்து ஜாஸ்தி சாப்பிட மாட்டோம், குறைவாக தான் சாப்பிடுவோம். கண்டிப்பாக பசிச்சு சாப்பிட்டோம்னா நிறையா சாப்பிடுவோம். ஒரே டைமில் நிறையா சாப்பிடும்போது எனர்ஜி எல்லாம் ஃபேட்டாக கன்வெர்ட் ஆகி அது வந்து வெயிட் கெயின் ஆகிறதுக்கு அது மெயின் சோர்ஸ் ஆகிடுது. ஸோ நம்ம பசிக்கிறதுக்கு முன்னாடியே கொஞ்சம் கொஞ்சமாக சாப்பிட்டோம்னா நம்ம நிறையா சாப்பிட மாட்டோம். அதுதான் வந்து மெயினான கான்செப்ட். டயட் ப்ராசஸில் பார்த்தீங்கன்னா நம்ம மீல்ஸை 6 வேளையாக பிரிச்சுக்க போகிறோம். ஸோ 5லேருந்து 6 வேளையாக பிரித்து சாப்பிடணும். 3 பெரிய மீல், 3 சின்ன மீல். ஸோ இப்போ நான் லிஸ்ட் பண்ணியிருக்கிற மாதிரி தான் சின்ன பவுலில் வந்துட்டு ஒயிட் ரைஸு, இல்லை உங்களுக்கு என்ன ரைஸ் வேணுமோ, இல்லை சிறுதானியம் சாப்பாடு கூட எடுத்துக்கலாம். பட் வெஜிடபிள்ஸ் வந்து நிறைய வச்சுக்கோங்க.
ஸோ ரைஸுக்கு பதுவாக நீங்கள் திணை, சாமை, குதிரைவாலி,
வரகரிசி, செகப்பரிசி, மாப்பிள்ளை சம்பா இது மாதிரியெல்லாம் நீங்கள் எடுத்துக்கலாம். அப்படியே சாப்பாடு நம்ம வெள்ளை சாப்பாடு மாதிரியே இருக்கும். பட் உங்களுக்கு அப்படி சாப்பிட பிடிக்கலன்னா கொஞ்சமாக ரைஸ், ஒயிட் ரைஸும் சேர்த்திக்கோங்க. ஸோ இந்த ரெண்டும் நீங்கள் சேர்த்து வேக வைக்கும்போது உங்களுக்கு வந்து பெருசாக ஒன்றும் டிஃப்ரென்ஸ் தெரியாது, அப்படியே பழகிரும். அப்போ நீங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக அதை நீங்கள் ஒயிட் ரைஸை ரெடியூஸ் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி சிறுதானியத்துலலாம் வந்து விட்டமின்ஸ், மினரல்ஸ், அதுக்கப்புறம் வந்து நிறைய தேவையான நியூட்ரியன்ஸ் எல்லாம் இருக்குது. அண்ட் கலோரிஸ் வந்து ரொம்ப ரொம்ப கம்மி. ஸோ நமக்கு வெயிட் லாஸ்க்கு வந்து இது ரொம்ப ஹெல்ப் பண்ணும். அப்படி இல்லைன்னா ரைஸ் கூட உங்களுக்கு பிடிச்ச ஃப்ரூட்டு இல்லை வேறு ஏதாவது வெஜிடபிள் அது மாதிரி கூட வச்சுக்கலாம். மெயினாக வந்து நீங்கள் ராவாக சாப்பிட்றத விடவும் ஸ்டீம் பண்ணி வேக வச்சு சாப்பிட்டிங்கன்னா ரொம்ப நல்லது. ஃப்ரை பண்ண வேண்டாம், வேக வச்சு சாப்பிடுங்க. அதே மாதிரி வாரத்துக்கு 2 முறை கீரை எடுத்துக்கணும். ஸோ நீங்கள் ஒரே கீரை ரிப்பீட் பண்ணாமல் மாற்றி மாற்றி உங்களுக்கு பிடிச்ச கீரைங்கள்லாம் வந்து மாறி மாறி வாரத்துக்கு 2 டைம் எடுத்துக்கோங்க. அண்ட் பட்டர் மில்க், மோர் வந்து ரொம்ப ரொம்ப மஸ்ட். ஆனால் வந்து அதுவும் நீங்கள் ரெகுலராக எடுத்துக்கணும். அடுத்து ஈவினிங் பார்த்தீங்கன்னா 4 to 5 PM போல் நமக்கு கண்டிப்பாக பசிக்க ஆரம்பிச்சிரும். ஸோ அந்த டைமில் லைட்டாக ஹெவியாக இருக்க மாதிரி, அதாவது நைட்டு வரைக்கும் கொஞ்சம் ஸ்டேயாக இருக்கிற மாதிரி நம்ம சிறுதானியத்தில் பிஸ்கெட்ஸு இல்லைனா வந்து லட்டு எல்லாம் நமக்கு செய்ய முடியும் அப்படின்னா நீங்கள் வீட்டிலே செய்யலாம். இல்லைன்னா கடையில் கிடைச்சா கூட வாங்கிக்கலாம். பட் சுகர் இல்லாமல் வெல்லத்தில் செஞ்சுருப்பாங்க, அது மாதிரி இருந்தால் மட்டும் வாங்குங்க. அப்படி இல்லைன்னா நீங்கள் ஹோம்மேட் செஞ்சு சாப்பிட்லாம். இல்லைனா ஸ்ப்ரவுட்ஸு, அப்படி இல்லைனா ஃப்ரூட் பவுல், மில்லட்ஸில் நம்ம பொரியெல்லாம் செய்வோம், அது மாதிரி ஏதாவது வேணா எடுத்துக்கலாம். அப்படி இல்லைன்னா நான் சொன்ன மாதிரி ஹெர்பல் ட்ரிங்க் இது மாதிரி எல்லாம் நீங்கள் எடுத்துக்கும் போது உங்களுக்கு வந்து அந்த டைமில் கொஞ்சம் ஃபில்லிங்காக இருக்கும். நைட் டின்னர் வரைக்கும் நமக்கு வந்து கொஞ்சம் தாக்கு பிடிக்கும். திரும்ப சொல்கிறேன், உங்களுக்கு இதில் ஏதாவது ரெசிபிஸ் வேணும்னா சொல்லுங்கள், நான் வந்து கண்டிப்பாக அதை போஸ்ட் பண்ணுறேன். எல்லாமே ஈஸியான ரெசிபிஸ் தான். அடுத்து டின்னருக்கு பார்த்தீங்கன்னா 8 to 8:30க்குள்ளே நம்ம முடிச்சிடணும். டைமிங் பார்த்தீங்கன்னா நான் வந்து ரொம்ப ஃப்ரெண்ட்லியான டைமிங் தான் ஃப்ரெண்ட்ஸ் சொல்லியிருக்கேன். ஸோ 7 மணிக்கே சாப்பிடணும், 8 மணிக்குள்ளே சாப்பிட்றணும்லாம் சொல்லுவாங்க. பட் இப்போ இருக்க கம்ப்யூட்டரைஸ் வேர்ல்டில் அது வந்து பாசிபிளே கிடையாது. சும்மா வாய் வார்த்தைக்கு தான், நம்மளால் அந்த டைமில் சாப்பிட முடியாது. ஸோ மேக்ஸிமம் 8:30க்குள்ளே நம்ம சாப்பிட்றதுக்கு ட்ரை பண்ணலாம். அப்போ தான் வந்து நமக்கு டைஜஷன் ப்ராப்பராக நடக்கும், சீக்கிரமாக தூங்க முடியும். ஸோ நீங்கள் தூங்குற டைமை பொறுத்து நீங்கள் வந்து அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. ஸோ இது மார்னிங் டிஃபன் மாதிரியே தான் வரும். சப்பாத்தி, இட்லி, தோசை, வெஜிடபிள் அடை, இல்லைன்னா வந்துட்டு சிறுதானியத்தில் புட்டு, இது மாதிரி எல்லாம் வித்தியாசமாக நீங்கள் செஞ்சு சாப்பிடும்போது உங்களுக்கும் டேஸ்ட் போர் அடிக்காமல் இருக்கும். காலையில் சாப்பிட்ற ஐட்டமே திருப்பி சாப்பிட்ற மாதிரி இருக்காது. இல்லைன்னா நேற்று தான் சாப்பிட்டோமே திருப்பி ஏன் அதை சாப்பிடணும் அப்படின்ற மாதிரியும் இருக்காது, கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். நான் முதல் சொன்ன மாதிரி தான் இதெல்லாம் சாப்பிடும்போது நீங்கள் ஒரு சப்பாத்தி இல்லைன்னா 2 சப்பாத்தி மட்டும் சாப்பிட்டு கூட வந்து வெஜிடபிளோ இல்லைன்னா ஃப்ரூட்ஸோ இல்லைன்னா வந்து ஏதாவது கூட ட்ரிங்க், அந்த ஹெர்பல் டீ சொன்னேன்ல, இது மாதிரி நீங்கள் காம்பினேஷனில் நீங்களே மிக்ஸ் பண்ணிக்கோங்க. எங்கெங்கே வந்து லேக்கிங்காக இருக்குது, எங்கே வந்து நீங்கள் அந்த டேக்கு அதை எடுத்துக்கலையோ அந்த இடத்துல வந்து நீங்கள் அதை யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ நீங்கள் சீக்கிரம் சாப்பிடும்போது டைஜஷனும் அதுக்கு தகுந்த மாதிரி சீக்கிரமாக நடக்கும். அண்ட் ஒன் மோர் திங் என்னென்னா, நீங்கள் எப்போ எந்த ஃபுட்டு சாப்பிட்டாலும் மார்னிங்கோ ஆஃப்டர்நூனோ நைட்டுக்கோ எப்போ நீங்கள் சாப்பிட்டீங்கன்னாலும் ஒரு 5 மினிட்ஸ் முன்னாடி ஒரு வார்ம் வாட்டர் ஒரு கப்பை குடிச்சிட்டு அதுக்கப்புறமா சாப்பிடுங்க. அதே மாதிரி சாப்பிட்டு முடிச்சதுக்கப்புறமா ஒரு 10-15 மினிட்ஸ் கழித்து தண்ணி குடிங்க. உங்களுக்கு தண்ணி தாக அடித்தா கூட லைட்டாக மட்டும் எடுத்துக்கோங்க, நிறைய தண்ணி குடிச்சிடாதீங்க.
இதை வந்து ரெகுலர் ஹேபிட்டாக ஃபாலோ பண்ணலாம். அடுத்து என்னெல்லாம் சாப்பிடக்கூடாது, என்னெல்லாம் சாப்பிட்டா நமக்கு வந்து வெயிட் போடும் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ பார்க்கலாம். இப்போ இருக்க ஜென்ரேஷனில் நம்ம வந்து அறக்க பறக்க கிளம்புற அவசரத்தில் என்னெல்லாம் இன்ஸ்டண்ட்டாக கிடைக்குதோ அதெல்லாம் வாங்கி யூஸ் பண்ணிட்டுருக்கோம். ஸோ அதுதான் வந்து மெயின் திங்கை நம்ம அவாய்ட் பண்ண. அதில் நிறைய கெமிக்கல்ஸ் ஆட் பண்ணுறாங்க. ஸோ அது வந்து நம்ம ஹெல்த்தை ரொம்ப ஸ்பாயில் பண்ணுது. செகண்டாக வந்து டீ, காஃபி, அதே மாதிரி white sugar, white rice, white maida, அந்த மாதிரி வெள்ளையாக மில்க், டைரி ப்ராடக்ட்ஸ் எல்லாம். ஸோ இது எல்லாத்தையுமே வந்து நான் உடனே ஸ்டாப் பண்ண சொல்ல, கொஞ்சம் கொஞ்சமாக ரெடியூஸ் பண்ணலாம். Because இது எல்லாமே வந்துட்டு பாலிஷ்ட். ஸோ நமக்கு வந்து அது ஹெல்த்தை ஸ்பாயில் பண்ணுற ஒரு ஐட்டம் தான். அண்ட் இப்போல்லாம் வந்து பிளெயின் ப்ரெட்டை நம்ம சாப்பிட்றதில்ல, பிரெட் ஸ்ப்ரெட்டாக வந்துட்டு அது இதுன்னு வந்துருச்சு. ஸோ அதெல்லாம் யூஸ் பண்ணுறோம். இது எல்லாமே வந்து நம்ம ஸ்டாப் பண்ணணும். Junk foods, oil foods, refined oil, அதுக்கப்புறம் ஸ்டார்ச்சி ஃபுட், அதாவது பொட்டேட்டோ, கார்ன், பீட்ரூட்டு, அதுக்கப்புறம் அந்த கிழங்கு வெரைட்டி எல்லாமே வந்துட்டு நம்ம வாரத்துக்கு ஒரு நாள் யூஸ் பண்ணால் போதும். Because அதில் ரொம்ப கார்போஹைட்ரேட்ஸ் இருக்குது, தேவையான சத்து கூட இருக்குது. ஸோ வாரத்துக்கு ஒரு டைம் யூஸ் பண்ணலாம். எல்லாமே வந்து நான் உடனே ஸ்டாப் பண்ணலாம் அப்படின்னு சொல்ல, கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம குறைச்சிக்கலாம். ஸோ இந்த diet chart இல் ஃபாலோ பண்ணிங்கன்னா 100% சொல்கிறேன், உங்களால் 70 to 80% வந்து வெயிட் குறைக்க முடியும். வெயிட் வந்து இனிமேல் சேராமல் பார்த்துக்கலாம். பட் மீதி இருக்க 30% வந்து உங்களோட ஃபிசிக்கல் மூமெண்ட்ஸ் மட்டும்தான் ஹெல்ப் பண்ணும். நீங்கள் ஃபிசிக்கல் ஆக்டிவிட்டீஸ் வந்து ஏதாவது பண்ணிக்கிட்டே இருக்கணும். பிளட் சர்க்குலேஷன் வந்து ஈக்குவலாக இருந்ததுன்னா மட்டும்தான் ஃபேட் வந்து சேராமல் இருக்கும். அதே மாதிரி உங்களுக்கு வெளியே வாக்கிங் போக முடியல அப்படின்னா வீட்டிலே வந்துட்டு 8 ஷேப்டு வாக்கிங் எக்ஸசைஸ்ன்னு சொல்லுவாங்க. ஸோ வீட்டிலேயே 8 போட்டு அந்த 8க்குள்ளே நடக்கிறது, இது மாதிரி பண்ணலாம். அதுவும் முடியாட்டின்னா நீங்கள் வந்து சிம்பிளாக தோப்புக்காரணம் போடலாம். முதல் நாள் வந்து 5, 10 அது மாதிரி ஸ்டார்ட் பண்ணி ஒரு 50 தோப்புக்காரணம் வரைக்கும் போட்டிங்கன்னா உங்களுக்கு அது வந்து ரொம்ப ஹெல்ப் பண்ணும் வெயிட் லாஸ்க்கு. ஸோ ஃப்ரெண்ட்ஸ், அவ்வளோதான். நான் ஃபாலோ பண்ணுறத அனலைஸ் பண்ணி நான் உங்களுக்கு சொல்லியிருக்கேன். ஸோ மேபி இதில் தப்பு கூட இருக்கலாம். தப்பு இருந்ததுன்னா என்னை கரெக்ட் பண்ணுங்கள். வேறு ஏதாவது பாயிண்ட்ஸ் ஆட் பண்ணியிருக்கலாம் அப்படின்னு சொன்னாலும் நீங்கள் கமெண்ட்டில் சொல்லுங்கள். ஸோ கமெண்ட்ஸ் படிக்கிற நிறைய பேருக்கு அது கூட யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நானும் அதை வந்து ஃபாலோ பண்ணிக்கிறேன். இப்போ நான் சொன்ன டிப்ஸை வந்து நீங்கள் ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்களுக்கு இது புதுசாக இருந்ததுன்னா நீங்கள் ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்களுக்கு ரிசல்ட் எப்படி வந்திருந்தது அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு கமெண்ட்டில் மென்ஷன் பண்ணுங்கள். அண்ட் உங்களுக்கு நான் சொன்னதில் ஏதாவது ரெசிபிஸ் தேவைப்பட்டதுன்னா கூட நீங்கள் அதையும் கமெண்ட்டில் சொல்லலாம். நான் உங்களுக்கு சீக்கிரமாக அதை போஸ்ட் பண்ணுறேன். இந்த வீடியோ உங்களுக்கு இன்ட்ரெஸ்டிங்காக ரொம்ப பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். யூஸ்ஃபுல்லாக இருந்ததுன்னா கண்டிப்பாக ஷேர் பண்ண மறந்துடாதீங்க. இதே மாதிரி சூப்பரான ஒரு வீடியோவோட திரும்ப வரேன். கீப் வாட்சிங். Bye bye.